சோழவந்தானில் நடைபெற்ற மதுரை மாவட்ட திருக்கோயில் தொழிலாளர் யூனியன் சங்க கூட்டத்தில் 20 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இணை ஆணையர் அலுவலகத்தில் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். தீர்மானம் நிறைவேற்றம். மதுரை மாவட்டம் சோழவந்தானில் மதுரை மாவட்ட திருக்கோயில் தொழிலாளர்கள் யூனியன் சங்க கூட்டம் பொறுப்பாளர் செந்தில்குமார் தலைமையில் நடைபெற்றது. தமிழ்நாடு அரசுக்கு 20 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி வரும் செப்டம்பர் 10ஆம் தேதி மதுரை இணை ஆணையர் அலுவலகத்தில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. தொடர்ந்து 5 வருடங்களுக்கு மேலாக பணி புரியும் அனைத்து பணியாளர்களையும் நிரந்தரம் செய்ய வேண்டும். அரசு ஊழியர்களுக்கு வழங்குவது போல் சம்பளம் வழங்க வேண்டும். நேரடி நியமன ஆட்களை 3 முதல் 1 என்ற அடிப்படையில் ஏற்கனவே பணி புரியும் பணியாளர்களை பணிநியமனம் செய்ய வேண்டும். உயர் பதவி முதல் கடை நிலை ஊழியர் வரை தகுதியின் அடிப்படையில் பதவி உயர்வு வழங்க வேண்டும். தொகுப்பூதிய பணியாளருக்கு பணி வரன்முறை செய்ய வேண்டும். அரசு ஊழியர்களுக்கு வழங்கும் அனைத்து சலுகைகளும் கோவில் பணியாளர்களுக்கு வழங்க வேண்டும். பணியாளர்களுக்கு பணி பாதுகாப்பு வழங்க வேண்டும். நிதியாண்டு வாரியாக தணிக்கை மேற்கொள்ள வேண்டும். திருக்கோவில் அருகாமையில் பணியாளர்களுக்கு வீடு கட்டி தர வேண்டும். உள்ளிட்ட 20 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி செப்டம்பர் 10ஆம் தேதி மதுரை இணை ஆணையர் அலுவலகத்தில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. நாகராஜ், பெரிய கருப்பன், முரளி, சதீஷ், குரு, முத்துகுமார், மணிகண்டன், பெருமாள், சண்முகவேல், அர்ச்சகர் பார்த்தசாரதி, பிரியா சங்கர் மற்றும் மதுரை மாவட்ட திருக்கோயில் தொழிலாளர் யூனியன் சங்க உறுப்பினர்கள், சோழவந்தான், திருவேடகம், தென்கரை, மேலக்கால் கோவில் பணியாளர்கள் பங்கேற்றனர்.
கோரிக்கைகளை வலியுறுத்தி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நம்ம வந்து முடிவு பண்ணணும். பட்ஜெட் மானிய கோரிக்கையில முடிவு பண்ணால் தான் பண்ண முடியும், இல்லைன்னா பண்ண முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சூழலை தான் நம்மளோட தலைமையில் அன்னைக்கே போய் நல்லா ஒரு ஃபைட் பண்ணியிருக்கணும். அதுக்கு முன்னாடியே ஒரு மூமெண்ட்லாம் பண்ணியிருக்கணும். வணக்கம், என்னுடைய பேர் வந்து செந்தில்குமார். நான் வந்து பூங்கா முருங்கூரில் எழுத்தராக இருக்கேன். இன்றைக்கி வந்து சோழவந்தான் தொகுதிக்குட்பட்ட எங்களுடைய திருக்கோயில் பணியாளர்கள் சார்பாக ஒரு கூட்டம் இங்கே நான் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதனோட நோக்கம் என்னன்னா, வருகின்ற செப்டம்பர் 10ஆம் தேதி மதுரை மண்டல இணை ஆணையர் அலுவலகம் முன்னாடி ஒரு 20 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி, எங்களுடைய வாழ்வாதார கோரிக்கைகளை வலியுறுத்தி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்த போகிறோம். அதனுடைய முதல் கோரிக்கையாக வந்து 5 வருடத்துக்கு மேலாக பணிபுரிந்த பணியாளர்கள் அனைவரையும் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறதையும், அதே போல் வந்து ஃபோர்த்து கிரேடு இருக்கக்கூடிய அந்த பணியாளர்களுக்கு ஃபோர்த்து கிரேடு EO பதவி ப்ரொமோஷன் கொடுக்கறதுக்கும், அதே போல் வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய பொருளாதார விலைவாசி உயர்வுக்கு ஏற்ற மாதிரி எங்களுடைய நகர ஈட்டுப்படி கொடுக்கறது, சலவைப்படி, வீட்டு வாடகைப்படி இப்படி கோரிக்கையை வலியுறுத்தியும், அதே போல் இன்னும் பல பணியாளர்கள் ஏழாவது ஊதிய கமிஷனே இன்னும் வாங்காமல் இருக்கும். இன்றைக்கி 7,000 ரூபாய்க்கும் 8,000 ரூபாய்க்கும் சம்பளத்தில் மிக குறைந்த சம்பளத்தில் அவங்களுடைய குடும்பங்கள் இன்றைக்கி நடத்தி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இருக்குங்க. இன்னும் கிராமப்புற பூசாரிகளாக இருக்கவங்களாம் வெறும் ஊக்கத்தொகை 1000 ரூபா 2000 ரூபா இதுதான் அவங்களுடைய சம்பளமாக இருக்குது. இது எந்த விதத்தில் சரியாக இருக்கும்? அப்போ இதெல்லாம் வந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய தமிழக முதல்வர் அரசு ஊழியர்களுக்காக நல்ல பல திட்டங்களை செய்தவர் முன்னாள் முதல்வர் மரியாதைக்குரிய கலைஞர் அவர்கள் எப்படி தமிழக அரசு ஊழியர்களுக்கு நிறையா சலுகைகள் செய்தாரோ அதே போன்று இன்றைக்கு இருக்கக்கூடிய தமிழக முதல்வர் அவருடைய புதல்வனாக இருக்கக்கூடிய மாண்புமிகு தமிழக முதல்வர் இன்னைக்கு அதில் வந்து இன்னும் கூடுதல் கவனம் செலுத்தி எங்களுடைய கோரிக்கைகளை கனிவோடு கூர்ந்து கவனித்து எங்களுடைய கோரிக்கைகளை வலியுறுத்தி தான் செப்டம்பர் 10ஆம் தேதி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் மதுரை இணை ஆணையர் அலுவலகம் முன்பாடி மதுரை மாவட்ட மண்டலம் சார்பாக நடத்துகிறவங்கிறத சொல்லிக்கிறோம்.
குடும்பத்தினர் அனைவருக்குமான கலர்ஃபுல் ஆடைகளை கம்மி விலையில் பெஸ்ட் குவாலிட்டியா வாங்கிட லதா சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸ்.